ஹலோ, வணக்கம் நேயர்களே. அனுபவம் நூறு சார்பில் முருகதாஸ் அன்பு வணக்கங்கள். சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிகழ்ச்சிக்கு போகங்களா போகலாங்களா? போன டாப்பிக்கில் வந்து ஒரு மில்லு எப்படி முன்னேற்றம் பண்ணணும், நம்ம தரம் எப்படி உயர்த்த வேண்டியது, லைட்டிங் எப்படி பண்ணுது, தரம் பா செக் பண்ணுறவங்களாம் கண்ணாடி போட்டது, அப்புறம் பேல் போடுற ப்ராசஸே எலிமினேட் பண்ணது, அதெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி வந்து இன்னும் சில வழிமுறைகளை பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்துங்க, அங்கே வந்து ஒரு நான் வேலை பார்த்த மில்லில் ஒரு ஃபோர்மேன் இருந்தார். அது மெக்கானிக்னு வச்சுங்களேன். அவர் வந்து வர்ற மேனேஜர் மேனேஜர்கள் எல்லாம் திருப்பி அனுப்பிட்டு இருந்தார். அவர் பாலிடிக்ஸ் பண்ணி திருப்பி அனுப்பிட்டு இருந்தார். எனக்கு இன்டர்வியூலேயே முத முதலாளியே சொல்லிட்டார், முதலாளி மூணு மாதம் நாலு மாதம் பார்த்து ஃபோர்மேன் சரியில்லைங்க, அவர் தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்காருன்னு சொல்லக்கூடாது. அவர் சரியில்லைன்னா அவனை வீட்டுக்கு அனுப்பிடுங்க, அனுப்பிட்டு உங்கள் ஃபோர்மேன் கூட்டி அவங்க, இல்லைன்னா நீங்களே இறங்கி வேலை பாருங்கள் அப்படின்னு முதலே சொல்லிட்டார். கன்செஷன் பண்ணுறாரு. அந்த இந்த பதிலை வந்து நான் விரும்ப மாட்டேன் அப்படின்ட்டார். சரி, முதல் தடையாக இருக்கிறது ஃபோர்மேன். சரி அப்படின்னு நான் போய் நான் மில்லில் வந்து முதல் நாள் ஜாயின் பண்ணுறேன். ஓனர் உள்ளூருக்கு போனோமே, பெரிய கும்பிட்றான், சார் வணக்கம் சார் அப்படின்னா ஃபோர்மேன். எனக்கு வந்து ஆள் அடையாளம் தெரியல தம்பி, யார் நீங்கள் அப்படின்னு கேட்டேன். அவர் சார் நான் தான் சோன்சோ, உங்கள்கிட்ட ட்ரைனிங் எடுத்தல, இந்த மில்லில் வந்து ட்ரைனிங் எடுத்தல சார் அப்படின்னு. நீங்கள் ஒரு பத்து வாரம் ட்ரைனிங் கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்து, ஆமாம், ஒரு ஏழு ஃப்ரெஷ்ஷான டிப்ளமோ ஹோல்டர்ஸை ஒரு மில்லில் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி ட்ரைனிங் கொடுத்துருந்தேன். அது ட்ரைனிங்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணி மும்பை போய் ட்ரைனிங் எடுக்கணும். நான் அது வந்து பத்து வாரம் வந்து மில்லில் வேறு வேலை பார்த்து வீவிங் கன்சல்டண்ட்டாக போயிருந்தேன். போயிட்டு அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கிளாஸ் கொடுத்துருந்தேன். ஸோ அந்த இது வந்து ஞாபகம் வச்சுருந்தான். வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் வேலை பார்த்தான். பார்த்துட்டு நமக்கு சொல்லி தொழில் சொல்லி கொடுத்த குருவே இவர் தான், இவர்கிட்ட வந்து நம்ம பாலிடிக்ஸ் படிக்காது, பாலிடிக்ஸும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் அவனாக தன்னால் வேலைக்கு போயிட்டான். தன்னால் வேலைக்கு போய்ட்டு ஒரு பெரிய தடை வந்து போயிடுச்சு, விலகிடுச்சு. முதலாளி சந்தோஷப்பட்டார். தடையே ஒன்றும் ஓடலை, இருந்தாலும் சந்தோஷப்பட்டார். அப்புறம் ரெண்டாவது தடை வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வெறும் நாலு தறி தான் ஓடிட்டுருக்கு. அதில் பார்த்திங்கன்னா அந்த நாலு தறி ஓடுற ஆர்டர் கூட அந்த துணி வாங்குகிறவங்க வந்து பயங்கர டிமாண்ட் வச்சுருந்தாங்க.
என்ன அப்படின்னா, பதினோரு ரூபா கட்டுப்படி ஆகாது, பத்து ரூபா தான் தருவோம் அப்படின்னா. நாங்கள் வந்து ஒரே நாலு மிஷின் சரி அப்படின்னு தலையிட்டோம், தலையாட்டிட்டோம். பத்து ரூபா இருந்தால் பரவாயில்ல அப்படின்ட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பிஸ்னஸில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து பெரிய மில் அப்படின்னா அவங்களே து நூலை வந்து காசு போட்டு வாங்கி ப்ராசஸ் பண்ணி நெய்து ப்ளீச் பண்ணி அவங்க பிராண்டில் விற்றுருவாங்க, நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட், அது முதலீடு நிறைய தேவைப்படும். இன்னொரு வழி இருக்குது, நம்மக்கிட்ட மிஷின் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி யாராவது வெளியில் பார்ட்டிகிட்ட நம்ம வாங்கி கூலிக்கு, அது கன்வர்ஷன், நூல் நூலை அவங்க கொடுப்பாங்க, அதை வந்து துணியாக நெய்து ஓட்டி தரணும், அதுக்கு உண்டான வேஜஸ் கூலி கொடுத்துருவாங்க. ஸோ இது ரெண்டாவது டைப், அது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாதவங்க அவங்க பண்ணுறது. ஸோ இது நாங்கள் வந்து இப்போ ரெண்டாவது டைப். ஏன்னா ஒரு தடவை ஓன் ஆர்டர் போயிட்டு நிறைய லாஸ் ஆனதால இனி ஓன் ஆர்டர்லாம் போட முடியாது, வேஜஸ் வேஜஸ் தான் ஓட்டணும், கன் க கன்வர்ஷன் சார்ஜ் தான் வாங்கி ஓட்டணும் அப்படின்ட்டு. இப்போது என்ன பண்ணிட்டாங்க, இங்கே நாங்கள் வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்கிற பயன்படுத்திக்கிட்டு அது வாட் பிம் அப்படிம்பாங்க, எம்டி பிம். அது பாவை வந்து ஒரு ஐயாயிரம் அளவுக்கு அதை சுற்றி தருவாங்க. அது வந்து என்னென்னா அந்த மில்லுக்கு கொ கொண்டு போய் கொடுப்போம் எம்டி ரோலு, அதில் சுற்றி தருவாங்க. அது கொண்டு வந்து மிஷினில் ஏற்றி நாங்கள் எடுத்து துணி நெய்வோம். அந்த உருளையும் நீங்கள் வந்து கொண்டு வந்து கொடுங்க, லாரியில் போட்டு லாரி வாடகை ஏற்றி எங்களுக்கு கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னாங்க. ஆக்சுவலாக பண்ண முடியாது, பண்ண மாட்டாங்க, யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து எப்படியும் மிஷின் நிற்காமல் ஓட்டி ஆகணுமே, வேறு இல்லாமல் அந்த அந்த செலவையும் நாங்கள் ஏற்றுட்டோம், பரவாயில்ல அப்படின்ட்டு. அப்புறம் வந்து மீதி பதினாறு தறி நிற்கிது, ஆர்டர் வேணும். இருபது தறி வச்சுட்டு வெறும் நாலு தறி ஓட்டினா யாருக்குமே சம்பளம் கிடையாது, தொழிலாளி சம்பளம் எனக்கும் சம்பளம் கிடைக்காது இல்லையா. அதனால் என்ன பண்ணுவோம், ஆர்டருக்காக கேட்டோம். ஆர்டர் கேட்க போனால் எல்லா இடத்துலையும் கெட்ட பேர். சரிட்டு ஒரு புரோக்கரை கூப்பிட்டுட்டு ஒரு மில்லுக்கு போனோம். அது ஆர்டர் கேட்குறதுக்கு, நாங்கள் உங்களுக்கு ஓட்டி தரோங்க, எங்களுக்கு கூலி கொடுங்கன்னு கேட்குறதுக்காக போனோம். முதலாளி கேபினில் போய் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார், இந்த புதுசாக ஜி ஜிஎம் வந்திருக்காருங்க அப்படின்னு. அவரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாரு. எந்த கம்பெனியில் வந்து வர்றேன்னு கேட்குறாங்க, எல்லாம் கம்பெனி பேரெல்லாம் சொல்லிடுச்சு. எங்கள் நிறைய நாங்கள் அனுபவப்பட்டோங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வெந்து நொந்து போய் தான் நாங்கள் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு நிப்பட்டோம். ஒன்று பண்ணுங்க, நான் என்ன சொல்கிறேன் நம்மளன்னா எங்கள் வெண்டர் மேனேஜர் இருப்பார், அவரை கூட்டுறேன், என்ன சொல்கிறேன்னு அவருடைய வாயால் கேளுங்க அப்படின்ட்டு பக்கத்து பீனை கூப்பிட்டு வெண்டர் மேனேஜர் வர சொல்லப்பா அப்படின்ட்டார். அவர் வெண்டர் மேனேஜர் வந்தார். வந்து என்ன சார் கூப்பிட்டீங்களா அப்படின்ட்டு. ஆமாம், அந்த மில்லுக்கு எப்படி எப்படிங்க அப்படின்னு அவர் தான் கேட்டார். உடனே அவர் மனசில் எல்லாம் கூட்டார், மில்லா சார் அது, ம் ஆர்டர் கரெக்டாக டெலிவரி கொடுக்க மாட்டாங்க, ஓடுறெல்லாம் டேமேஜாக ஓட்டுறாங்க, ந டெலிவரிக்கு லேட் ஆச்சுன்னா இது நைட்டு கொஞ்சம் லேட்டாச்சு வண்டி அனுப்புனா வண்டியை ஏற்ற மாட்டாங்க, ஆள் இல்லைன்ட்டு. அப்புறம் யாரும் பொறுப்பாக பதில் சொல்ல மாட்டாங்க.
ஐயோ, பொறுப்பாக பதில் சொல்கிறதுக்கு அங்கே ஆளே கிடையாது. இல்லாத அதெல்லாம் அங்கே வேண்டவே வேண்டாம், மனசு நொந்து போய் தான் சார் நம்ம விட்டோம் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவார். அவரும் அவர் ஓனர் வந்துட்டு எண்ணெய் காய் கட்டி இவர் புதுசாக ஜிஎம்ஐ ஜாயின் பண்ணியிருக்காரு. பெரிய பெரிய மில்லுகள்லாம் வேலை பார்த்துருக்காரு, பாம்பேலேயும் வேலை பார்த்துருக்காரு, மும்பையில் வேலை பார்த்துருக்காரு. உடனே அவருடைய முகம் மாட்டிச்சு, வேண்டாம் மேடம். ஓ அப்படிங்களா சார், சரி. அப்படி அப்படின்னா ஒரு தரமாக ஓட்டி கொடுக்குறாரு இருந்தால் உறுதி அளித்தா ஒரு ஆயிரம் மீட்டர் முதல்ல கொடுப்போம். அந்த ஆயிரம் மீட்டர் கரெக்டாக ஓட்டி பார்த்த கொடுத்தாருன்னா அப்புறம் ரெண்டாயிரம் மீட்டர் கொடுப்போம் சார். அப்போ அது வந்து ஒரு மிஷினில், அப்புறம் வந்து ரெண்டு மிஷின் ஆக்கும், அப்புறம் நல்லா ஓட்டினா நாலு மிஷின், அப்புறம் நல்லா ஓட்டினா பத்து மிஷின் கொடுப்போம் அப்படின்ட்டார். எனக்கு அதே போதும், அதே ஒரு பெரிய இது மாதிரி இருந்துச்சு. சரி சார், நீங்கள் ஆயிரம் மீட்டர் கொடுத்து இது பண்ணுங்க அப்படின்ட்டு. முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு டெஸ்டிங், நான் சரியாக தரமாக ஓட்டுறேனா இல்லையா அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு ஆயிரம் மீட்டர் நல்லா தரமாக ஓட்டியாச்சு. ஓட்டி பேல் போட்டு அனுப்பியாச்சு. அனுப்பிய பிறகு பார்த்தாங்க, அவன் தரம் பார்த்தாங்க. பார்த்துட்டு அடுத்து ரெண்டாயிரம் மீட்டர் கொடுத்தாங்க. அந்த ரெண்டாயிரம் மீட்டர் நல்லா நல்லபடியாக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்தாச்சு. சரி, நாலு நாலு தறி கொடுங்க, ஆர்டர் கொடுத்தாங்க அப்படின்ட்டு கொடுத்தாங்க. அதுவும் ஓட்டி கொடுத்தாச்சு. அடுத்து வந்து எக்ஸ்போர்ட் ஆர்டர். ஒரு கரூர்லேருந்து ஒரு பாட்டி வந்து ஒரு நல்ல தங்கமான பாட்டி வந்தாங்க. அவங்க வந்து நல்லா ஓட்டி கொடுத்தாங்க. ஓட்டி அவங்க ஆர்டர் கொடுத்தாங்க, அதுவும் ஓட்டி கொடுத்தாச்சு. இப்போது அடுத்து என்னென்னா தறி condition, machine condition machine condition வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோர்மேன் வந்து மெயின்டெனன்ஸ் மேனேஜர் வேலை பார்த்தாரு. அவர்கிட்ட கூட்டி வந்து எல்லா மோஷன் எல்லாத்தையும் கலட்டி சரி பண்ணி வேணுங்கிற ஸ்பேர்லாம் மாற்றி நல்ல கண்டிஷனில் கொண்டு வாங்க, சென்சார்லாம் கரெக்டாக இருக்குன்னா இல்லைன்னா சரியில்லைன்னா மாற்றி விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி முதல்ல டீ எம்டி கேட்டுட்டு அவர் கான்ட்ராக்ட் மாதிரி விட்டாச்சு. So our one by one one by one எல்லா மிஷினும் ஓட்ட ஆரம்பிச்சாச்சு. இந்த பக்கம் ஆர்டர் வந்து ரெண்டுங்கிற நாலாச்சு, நாலுங்கிற ஆறாச்சு, ஆறுங்கிற பத்தாச்சு. நடுவில் நானும் எனக்கு தெரிஞ்ச ஃபோன் பண்ணலாம், வெளியிலேருந்து வேலை பார்த்த ஃபோன் பண்ணலாம் கூப்பிட்டு வந்துட்டேன். ஆளுங்களையும் கூப்பிட்டு வந்தேன். தமிழ் ஆளுகளை பத்தலை அப்படின்ட்டு ஹிந்தி ஆளுகளையும் கூப்பிட்டு வந்துட்டேன். அவங்களுக்கு உள்ளாரே மில்லு உள்ளாரே தங்குறதுக்கான ஏற்பாடெலாம் பண்ணி குவார்ட்டர்ஸ்லாம் கட்டி கொடுத்து, ஹாலோ பிளாக் வச்சு குவார்ட்டர்ஸ்லாம் கட்டி கொடுத்தாச்சு. சாப்பிட அவங்களே சமைச்சு சாப்பிட்டாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் பதினஞ்சு தறி ஓட்டின பிறகு மீதி அஞ்சு தறி எலும்பு கூடு மாதிரி, அஞ்சு மிஷின் எலும்பு கூடு மாதிரி இருந்தது இல்லையா, அந்த இது ஸ்பேராக வாங்கி அது இவர் ஓனர் வந்து எவ்வளோ ஸ்பேர்னால் வாங்கிக்க சார், நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவர் சந்தோஷம் வாங்கி கொடுத்தாரு. அது முடியே தரமாட்டேன், வா ஸ்பேர் த வாங்கி தரமாட்டேன் அப்படின்னுவார். ரொம்ப நம்ம வேலை பார்க்குற விதத்தில் இம்ப்ரெஸ் ஆகி வாங்கி த வாங்கிக்கங்க சார் அப்படின்ட்டார். அவர் எல்லாத்துலேயும் வாங்கி எல்லாம் அஞ்சு தறிக்கும் ஒவ்வொன்றா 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 ஓட்டி இருபது தறி ஓட்டியாச்சு. இப்போது டெலிவரி என்னென்னா, எங்கள் வண்டி வரும், ஏற்றி விடுங்க சார் அப்படிம்பாங்க. சரி அப்படின்னுவோம். வண்டி வந்து மூணு மணிக்கு வரும், நைட்டு மூணு மணிக்கு வரும். நைட்டு மூணு மணிக்கு வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. வேறு அஞ்சு மணிக்கு பூட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த உள்ள மிஷின் ஓட்டுற வீவர் ஆப்ரேட்டர் அவர் அவங்க தான் போய் ஏற்றணும். அப்புறம் ஏற்றி முடிச்ச பிறகு அப்புறம் வந்து டெலிவரி சலான் எல்லாம் கையெழுத்து போடுறதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் ஆஃபீஸர் வேணும். நான் என்ன பண்ணேன், அஞ்சு மணிக்கே வந்து அந்த அந்த தொழிலாளிகள்லாம் போகிற முன்னாடி, வேற தொழிலாளி போகிற முன்னாடி எல்லாம் அவங்க என்னெல்லாம் பேல் பண்ணுவோம், எல்லாம் பேல் போட்டு எல்லாம் டெலிவரி சலான். அப்புறம் வந்து ஜி அப்போ வந்து ஜிஎஸ்டி வந்துருச்சுங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில். ஸோ அதனால் ஜிஎஸ்டி இன்வாய்ஸ் பில்லு எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் நானே கையெழுத்து போட்டு வாட்ச்மேன்ட்ட கொடுத்து போயிடுவேன். அந்த வண்டி வரும் இல்லையா, உங்களுக்கு தெரியல, அந்த மில்லில் வண்டி அது வந்து வந்து அந்த டிரைவர்கிட்ட அந்த கவர் கொடுத்துருங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி உள்ளார நைட் ஷிஃப்ட்டு வீவர்கிட்ட சொல்லிட்டு போயிடுவேன், வண்டி எவ்வளோ நேரம் வந்தாலும் ஏற்றி விட்டுருங்க அப்படின்ட்டு. சரிங்க சார் அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக ரெண்டு மணிக்கு வந்தாலும் சரி, ஒரு மணிக்கு வந்தாலும் சரி, கரெக்டாக அவங்க உள்ளார தனியாக வேலை பார்த்த வீவர் வந்து போய் வெளியே ஏற்றி விட்றாங்க. பத்து நிமிஷம் ஏற்றி விட்டு அந்த க ட்ரை வாட்ச்மேன் வந்து பில்லு கொடுத்துருவாங்க. அப்புறம் என்ன பண்ணேன், இந்த லோடிங் அன்லோடிங் பண்ணுறதுக்குன்னே ஒரு ரெண்டு பசங்களை ஏற்பாடு பண்ணிட்டேன். ஏற்பாடு பண்ணிட்டு மீதி நேரம்லாம் அவங்க வந்து மிஷின் ஓட்டுற மாதிரி, வண்டி வந்தால் ஏற்றி வர மாதிரி. ஸோ அது என்னாச்சு, பேல் அவங்க எத்தனை மணி வந்தாலும் குயிக்காக டிலே ஆகாமல் கால் மணி நேரத்தில் கால் மணி நேரத்தில் ஏற்றி விட்டாச்சு. தரமும் நல்லா இருந்துச்சு. அவங்க ஃபுல்லாக இருபது இருபது மிஷினுக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. ஆர்டர் கொடுத்து அந்த லாஸுங்கிற வைப்பேட் ஆகி அது வைப்பேட் ஆகி பிரேக் ஈவன் பாயிண்ட் வந்து மேலே சர்ப்ளஸாக லாபம் வந்துச்சு. லாபம் வந்ததில் இப்போ வந்து மீதி பார்ட்டிலாம் இப்போ இப்போ வந்து இந்த மில்லு நல்லா ஆயிடுச்சு அப்படின்ட்டு மீதி பார்ட்டிலாம் வந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வச்சோம். இவ்வளோ பைசாவுக்கு குறைவாக நாங்கள் ஓட்ட முடியாது, நாங்கள் சொன்னதான் கண்டிஷன். சில பார்ட்டிக்கிட்ட நாங்கள் வந்து நீங்கள் செக்கு கொடுத்துட்டு வண்டி இதை துணி எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன் போட்டோம். யாரும் பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி கண்டிஷன்லாம் போட்டோம் நாங்கள். ஏன்னா எங்கள் ப்ராடக்ட் வந்து இப்போ நல்லா பெயர் ஆகிடுச்சு. இன்னொரு இம்ப்ரெஷன் என்ன, இதெல்லாம் பார்த்த பிறகு ஓனருக்கு வந்து என் மேலே நல்லா அபிப்பிராயம் இருந்துச்சு. நீ ஏன் பார்ட்னரை சேர்ந்துக்க கூடாது சார் அப்படின்னு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஒரு ஆர்டினரி தொழிலாளியாக இருந்து படிப்படியாக முன்னேறி ஜிஎம் ஆகிட்டு அப்புறம் ஒரு ஒரு மில் முதலாளி ஆகணும்னா ரியலி கொடுப்பினது தானே, எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருந்துச்சு. ஆனால் நான் நாசுக்காக மறுத்துட்டேன். என்னென்ன என்ன ஜாதக பிரகாரம் கூலி வேலை செஞ்சு சம்பளம் வாங்கி வாங்கி தான் வாழ்க்கையை ஓட்டணுன்ட்டு இருக்கு. எனக்கு வந்து மில் முதல் வழியானால் அந்த இது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு ஜாதகத்துக்கு எழுதியிருக்கு. ஸோ அது நான் அவர்கிட்ட நாசுக்காக சொல்லிட்டேன், சார் நீங்கள் வந்து சொல்கிறீங்க பார்ட்னர் சார் சொல்லி ரொம்ப நல்லது, ஆனால் நீங்கள் வந்து கோடிக்கணக்கான ரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்ணி முதல் போட்டு மில்லை ஓட் ஓட்டியிருக்கீங்க. இதில் வந்து நான் வந்து வெறும் ஒரு சில வேலை மட்டும் செஞ்சுட்டு நான் வந்து பார்ட்னராக இருக்கேன்னா ஒரு சில லட்சமாக போடணும், கோடிகள்லனா லட்சத்தில் போடணும். எந்த முதலீடும் நான் எப்படி சார் உங்கள் உங்களுக்கு ஈக்குவலாக நான் எப்படி பங்கு வாங்குறது அப்படின்ட்டு நான் சொல்ல நான் முடியாதுன்ட்டேன். ஒருவேளை இப்போ நினைக்கிறேன், ஒருவேளை மனைவி பேர்லேயோ பொண்ணு பேர்லேயோ பார்ட்னர் சேர்ந்து நான் ஒரு முதலாளின்னு சொல்லிக்கலாம். ஆனால் நட்டம் வந்தால் தாங்க முடியாது இல்லையா? அவர் தாங்கிப்பார். அவர் வந்து பணம் நிறைய இருக்குது, இந்த இந்த நாலஞ்சு மில் வச்சுருக்காரு ஓனர், அவர் தாங்கிப்பார். ஆனால் நம்ம தாங்க முடியாது இல்லையா? ஸோ மீதி வந்து அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.